எப்படி ஒன்று மகாராணி உரைத்தபடி மருது நாட்டு மல்ல காலம் வச்சிருந்தா.
இந்த நாடே கூட்டு சோறு தான், நாடே கூட்டு சோறு தான்,
ஓ ஆமா, இன்னைக்கு நைட் இந்த ஊரு மண்ணில் காலை வச்சுக்கிறோம். இந்த ஊரு
இந்த ஊரு கூட்டு சோறு தான்.
ஊரு குட்டி சோறா போறதுக்கு தான் பெரியவங்க நாடகம் வச்சிருக்காங்களா?
நீ கேட்ட பதில் நான் சொன்ன
ஏய் ஆமா, என்ன நெத்தியில 11 பெரிய கதையா?
ஐயா, அது கதை பேரு கேட்டுங்க. ஆமாங்க, தினந்தோறும் தலைவலிங்க.
என்னாச்சு? யாருக்கு
எதுக்கு தினந்தோறும் தலைவலி தாங்க முடியாது?
தாங்க முடியாம என்னன்னு கேட்ட?
எங்க அம்மா போ கேட்டேன், அம்மா அம்மா தினந்தோறும் தலைவலிக்குது, ஏதாவது வைத்தியம் தான் சொல்லுவான்னு கேட்டேன்.
தலைவலிக்குது. சரி, என்னன்னு
எங்க அம்மா சொன்னாங்க, ராஜா தலைவலி போனோம்னா நெத்தில 10 போடுறேன்னு சொன்னாங்க.
போனா நீ என்ன செஞ்ச?
எங்க அம்மா பேச்சு கேட்டு நெத்தில 10 போட்டுங்க, 10 போட்டு தலைவலி போல 11 போட்டு 11 போட்டு.
கேட்டு தலைவலி போச்சா? பிறகு டேய் 10 இந்த 10 கிடையாது.
ஓ
ஒரு மெடிக்கல்ல போய் தாழ வாங்கி தேய்க்கிறது தான் பெரியவங்க 10ன்னுவாங்க.
அடுத்த
அதை விட்டுட்டு 10 11 போட்டாவ தலைவலி போகும்.
வேற என்ன போட்டா போவோம்?
இதோடு நீ 10 போடாது 11 போடாத, ராசியான நம்பர் 19 போடுற தலைவலி போயிடும்.
போட மாட்டேன். இதுலயும் 9 வருதா?
ஓ இதுல மட்டும் 9 வராது.
இதுலயும் 9 வருதா?
இந்த பட்டாவுல போய் பார்த்தா மொத்தம் அந்த நம்பர் தான் இருக்கும்.
ஐயோ
என்னடா பண்ற? ஏய் சளி சிந்தி எல்லாரும் கீழே போடுவாங்க, நீ என்ன அதை அப்படியே வாயில விடுறியா?
சளி சிந்தி கீழே போட்டா வேஸ்டா போடுங்க.
கீழே போட்டா வீணா போயிடும்.
உள்ளது சாப்பிட்டா உடம்பு நல்லதுங்க, உடம்பு நல்லது.
ஓ ஆனா கடவுள் வந்து ஒரு மனுஷனுக்கு மூளையை தலையில தான் படைப்பான்.
ஆமா நிஜமா.
இவன் பாவம் தூக்கத்துல உடம்பு ஃபுல்லா பச்சிட்டு இருக்கிறானா. மீன் மாத்து தேவை கிடையாது.
முடியாது.
மறுநாடு வந்தடைந்து விட்டோம்.
ஆமாங்க.
இளவரசியை சந்திக்க வேண்டாம், வரி பணத்தை வசூலிக்க வேண்டாம்.
வசதிக்கு வரும்.
புறப்பட்டு வாடா போகலாம்.
என்னங்க முன்ன வச்ச கால பின்னாடி வைக்கிற சொல்லுங்க.
எதற்காக தெரியுமா? மறுநாட்டு மல்ல காலை வச்சு மகிழியும் விலைக்கு வேண்ட முத்தாரம் கிடைச்சிருக்குடா.
என்னதான் மூத்திரம் கட்சிதான்.
டேய் டேய் முத்தாரண்டா பாவி.
யார் மூத்திரம்? ஓ முத்தாரமா.
இந்த முத்தாரம் இந்த நாட்டுல யாருக்குன்னு கேளு, கொடுத்துட்டு போயிடலாம். கேட்டு பாருடா.
அம்மா இந்த முத்தாரி ஆத்துமா கேளுமா குத்துறான். ஏன்னா ஆத்துக்க சூத்துக்கு ஐயோ
ஏன்னா சொத்துக்கு ஆசைப்பட மாட்டேன்றா.
சொத்துக்கு ஆசைப்பட மாட்டான். கேளுங்கம்மா குத்துறான். ஐயா யாரும் முன்ன வரலங்க.
யாரும் முன் வரவில்லையா?
ஆமாங்க.
அப்படின்னா என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்?
இந்த முத்தாரத்தை நம்மளே வச்சுக்கலாம்.
வேண்டாங்க, கேட்டு குத்துருங்க.
இதை வித்தன்னு வச்சுக்க, இதுல பாதி பணம் உனக்கு நான் தரேன்டா.
கேட்டுமா பாதி பழம் தரீங்களா?
ஆமா ஆமா.
பாதி பழம் தேவையில்லைங்க.
வேற என்ன?
இந்த நேரத்துல இந்த சமயத்துல எனக்கு ஒரு 10,000 கொடுக்க போதும்.
இந்த நேரத்துல 10,000மா? எதுக்கு?
மீன் வலை வாங்கிறதுக்கு.
என்ன வேலை வாங்க போற?
மீன் வலை
உன் புத்தி எங்கடா போ பாவிடே. நைட்டெல்லாம் நாடகம் அடி அந்த கூட நொட்டு பட்டுங்கிறேன்.
நொட்டு பட்டு கிடக்குறேன்.
காலையில் எவனா நாலு ஊர் ஏரியால எடுத்து வச்சேன்னா அங்க போய் திருட்டு மீன் பிடிக்கிற பையன் நீ.
அதான் வேலை.
உன் புத்தி எங்க போவான்? மீன் மாத்து தேவை கிடையாது. யாரும் சந்திக்க வேண்டாம்.
இந்த நாட்டில் இருக்கு.
புறப்பட்டு வாடா போகலாம்.
ஐயா, யாருங்க யாருங்க?
வந்திருக்கும் நபர் இன்னார் இனியார் என்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
விளக்கமாக உரைத்தால் விவரமாக புரியும் என்று நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
என்னுடைய விளக்கத்தை உரைக்கட்டுமா?
ஆகட்டுமே.
முல்லை நாட்டு தளபதி, என்னுடைய பெயரோ முரளி.
அப்படியா? வணக்கம்ங்க.
என்னங்க சுப ஜமத்தோடு வாழ்ந்திருப்பார்.
வணக்கம்ங்க. காரணம் என்னங்க?
நாங்கள் வந்த நோக்கம் என்ன தெரியுமா? நீங்கள் எங்களுடைய நாட்டிற்கு 5 ஆண்டு காலமாக வரிப்பணம் கட்டவில்லை. அதை வசூலிக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் நாட்டை தேடி ஓடி வந்திருக்கிறோம்.
அப்படியா? என்னங்க இந்த நேரத்தில் வந்தீங்களே? இப்பதான் பணம் கஜலே கிடையாது. உங்களுக்கு எந்த பணத்தை கொடுத்து அனுப்புது கிடையாதுங்க.
பணம் நீங்கள் பணத்தை கட்ட முடியாது என்றால் இந்த நாட்டை விட்டு எங்களால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது.
முடியாதென்றால் அப்படியா? பணம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, விலை மதிக்க முடியாத முத்தாரம். தளபதியாரே, விலை மதிக்க முடியாத முத்தாரம் இருப்பது அது எங்கே தவறு விட்டுருந்தேன்.
தொலைஞ்சு போச்சா?
ஐயோ அட பாருங்க கேக்குமா?
தெரியுதா நமக்கு கிடைச்சது அதுவா? டேய் கம்முனுடா பாவி, சொல்லாத கம்முனுறோம்.
குடுத்துரு குடுத்துரு.
ஏய் கம்முனுடா, ஏய் கம்முனுடா.
இங்க கலக்குது கலக்குதாங்க.
ஓ எனக்கு என்ன பாவி கலக்குது?
தளபதியாரே, என்ன கலக்குறீங்க?
நாங்க 6 வச்சுக்கிறோம். 4 கிளாஸ் தண்ணி ஊத்தி கலந்து மொண்டு தர்ற வரியா?
6 வருஷம் கதை ஏத்தனா பேஷன்ல இருப்ப தெரிஞ்சுக்க முதல்ல.
சொல்லுங்க.
உங்களுடைய முத்தாரம் கிடையாது.
கிடையாது.
இதற்கு முன்பதாக நீங்கள் எங்கெல்லாம் சென்றிருந்தீர்கள்?
மலர் சென்றிடம் ஆறிடம் பாடிடம் சந்தோஷமாக இருந்தோம்.
அடடே, மலர்வனம் சென்று அழகாக ஆடி பாடி கொண்டிருந்தீர்கள்.
ஆமாங்க.
தவறுதலா எங்கேயாவது முத்தார் அருந்துக்கே வந்திருக்கலாம்.
அப்படியா?
மூவரும் மலர்வனம் செல்வோம், முத்தாரத்தை தேடி பார்ப்போம்.
செல்வம்
முத்தாரம் கிடைச்சா இல்லைன்னா புறப்பட்டு வாங்க போகலாம்.
லாபம் நஷ்டம்.
எப்படி ஒன்று இளவரசியாரிடம் இருந்து சாகசமாக தப்பித்து வந்து விட்டோம். இனி இங்கு இருக்கக்கூடாது.
பாங்க பாங்க பாங்க, நல்லா தேடி பாரு, தேடி பாருடா.
வாங்க வாங்க, தேடி வாங்க. என்னது என்ன எங்களை பாடுறா?
பாக்குறா
முத்தாரத்தை தேடி பாரு. இளவரசியோட புடவை தூக்கி பாத்துங்கிறா.
ஏக்கமா முத்தார அருந்து அந்த செடி விழுந்தா கண்ணுக்கு தெரியுமா?
அருந்து தெரியாது.
அதுதான் செடி தூக்கி பார்த்தா.
அப்படியா? நல்லா தேடி பாரு, எங்க இருக்கு பாரு.
இளவரசியாரே, எதற்காக மீண்டும் மீண்டும் தொல்லை கொடுக்கிறீங்க?
யாரா இவன்?
அன்பழகா, நான் அதுக்காக வரவில்லை. மலர் வந்த மாறிடம் பாடிடம் சந்தோஷமா வரவில்லையா?
வச்சுக்கா.
விலை மதிக்க முடியாத முத்தார் ஒன்று போறது, அது எங்கே தவறு விட்டுருக்கு, அதை தேடி கொடுத்தா இப்போ வந்து
விலை மதிக்க முடியாத முத்தாரமா நான் பார்க்கவில்லையே.
முத்தாரும் பார்க்கலையா?
இல்லை,
அப்ப நீங்க தேடி
நல்லா தேடி பாருடா, பாருடா.
அனைவரும் சேர்ந்தே
யாரா இவன்?
இளவரசியாரே, யார் இவர்?
இவரா முல்லை நாட்டு தளபதி.
முல்லை நாட்டு தளபதி, தளபதியார் அவர்களே, வணக்கங்க.
ஏப்பா, ஓ 4 நாளைக்கு நல்லா இரு.
வணக்கன்ற
அப்புறம் அதானா
எக்கேடு கட்டு போனா நமக்கு என்ன?
சொல்லுங்க.
யாருக்கு அப்படியே ஆளு பார்த்து பாக்கிறதுக்கு மார்க்கமா இருக்கா?
என் தோட்டத்து வேலைக்காரன்.
அடடே, உங்களுடைய தோட்டத்தில் வேலை செய்யக்கூடியவனா?
ஆமாங்க.
இவனை பார்த்தா அப்படி எனக்கு சந்தேகமா இருக்குங்க.
யார் என்ன
சந்தேகமா இருக்கா? என்னங்க சந்தேகமா இருக்கு?
உங்களுடைய தோட்டத்தில் வேலை செய்யறான்னு சொல்றீங்க.
ஆமா,
உங்களுடைய முத்தாரத்தை இவன் தான் களவாடி இருப்பான் நான் நினைக்கிறேன்.
தவறா நினைக்காதீங்க. ரொம்ப நல்லா இங்க வேலை செஞ்சிருக்கா. அவங்க தையல செய்ய மாட்டாங்க.
அப்படி இல்லைங்க, சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி.
சொல்லுங்க. யாரு?
அதை உடனுக்குடனே நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடியதான் ஒரு மனுஷன்.
ஆமாங்க, வந்துட்டது.
இவன் மீது எனக்கு சந்தேகம் வந்து விட்டது. அவனை சோதனை செய்தா சந்தேகம் தீர்ந்துடும்.
உங்க விருப்பம் ஆகட்டுங்க.
அப்படியா?
ஐயா
அவனை சோதனை செய்ய போப்பாரு.
என்னம்மா நீங்க சொன்ன பிரகாரம் சோதனை செய்து பாத்துங்க, கை விட்டு ஆராய்ஞ்சு பாத்துங்க.
பிரகாரம் இருந்துதா இல்லையா?
எதுவுமே இல்லைங்க. ஆமாங்க.
ஒருவேளை தவறுதலா சந்தேகப்பட்டுட்டுமா?
சரி, உங்கள் சந்தேகம் தீர்ந்து விட்டது.
தீர்ந்து விட்டது. ஆகட்டும்.
சென்று வருகிறேன்.
வாடா இங்க வாடா.
எதற்காக?
என்னடா அது கையில குடமா?
ஆமா, இதோ இருக்க வேண்டிய இந்த பூந்தோட்டத்தில் அன்றாடம் அதிகாலையில் எழுந்தவுடன் என்னுடைய கடமை பூச்செடிகளுக்கெல்லாம் நீர் ஊற்றக்கூடிய
எதற்கு? அடடே, இதோ இருக்கும் இந்த செடிகளுக்கு நீர் ஊற்றக்கூடிய குடமா? இந்த குடத்தின் மீது எனக்கு சந்தேகம்.
அறிவு இருக்கா?
என்னடா ஐயா?
புத்தி இருக்கா?
என்னங்க?
மல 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 மலவென்று ஆள் வளர்ந்திருக்கிறீங்களே
ஏங்க
தளபதியாரா
தவிர அந்த அளவிற்கு அறிவு என்பதே
பாருங்க பக்கத்துல இருக்கு.
போய் வருது.
இல்லை. ஆறு அறிவு படைத்த மனிதன் தவறு செய்வான். அந்த மனிதன் எடுப்பான், இந்த கொடை எடுக்குமா?
அந்த கொடை எடுத்திருக்காத அந்த முத்தார்ந்து இவங்க கழுத்துல இருக்கிற முத்தார் அருந்து கீழே விழுந்து அதை உன் கையால எடுத்து இந்த குடத்து உள்ள போட்டிருந்தா
அப்படி என்றால் மீண்டும் மீண்டும் இந்த குடத்தின் மீது சந்தேகம்.
உண்மைதான்.
உன்னுடைய சந்தேகம் தீர வேண்டும் என்றால் இப்பொழுது
ஆஹா,
டேய், உன்னை எவ்வளவு நல்லவன் நினைச்சேன், இப்படியே தவறு செய்து செய்துட்டே. நன்றி கட்டவனே, உனக்கு எதுக்குடா இந்த திருட்டு வேலை?
இளவரசியாரே, ஒரு பொழுது நான் எப்பொழுதுமே தவறான பாதையில் நடக்க மாட்டேன். நீங்கள் என்னவோ எனக்கே தெரியவில்லை.
டேய், வீண் வார்த்தை பேசக்கூடாது. தளபதியாரே, அப்போதான் சொன்னீங்க உன் மூஞ்சி ஒரு மார்க்கமா இருக்குது. நான் தான் கேட்கவில்லை.
நான் சொன்ன இந்த கம்பெனில யார்தான் கேக்குறீங்க?
கண்டிப்பா நான் கேட்பேன்.
கேட்டா நல்லா இருக்கு பாருங்க.
முத்தாள் உரிமை வந்தா இவனை அடிமான அடி அடித்து சிறைச்சாலை போடுங்க.
ஆகட்டும் அம்மா, பார்த்து பத்திரமா போங்க.
சொல்லுங்க.
பின்னாடி திருட்டு பசங்க இருக்கிறாங்க.
நீங்க இருக்கும்போது என்ன குறை?
இப்ப நானும் அந்த லிஸ்ட் தான் போயிட்டு வைப்போம்.
ஆமாங்க.
எவ்வளவு வாரம் இருக்கு பாத்தியா? நம்மள பாத்தீங்கன்னா சொன்னா ஆள் வளர்ந்த அளவுக்கு விடலாமா இவனை?
உனக்கு அறிவு இல்லையா? உனக்கு அறிவு இல்லையா?
விடலாமாடா?